டேஸ்டியான ஒரு மட்டன் கோலா உருண்டை நம்ம வீட்டிலேயே செய்யலாமா? அதுக்கு கடையில் போய் 1/4 கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்தாச்சு. இதை கைமான்னு கேட்டால் தான் கொடுப்பாங்களா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஒரு கடாயை காய வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம்ல கைமா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா. கரம் மசாலாவில் என்னென்ன போட்டிருக்கேன்னா கொஞ்சம் மிளகு, பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் பவுடர் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த பவுடர் தான் அது. நீங்கள் எம்பிட்டு காரம் சாப்பிடுவீங்களோ தகுந்த மாதிரி மிளகா பொடி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் போட்டாச்சா. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா மட்டனில் வந்துட்டு ஒரு மாதிரி தண்ணி மாதிரி வரும்ல, அது போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நான் ஆட் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே இருக்கிற பொருள் தான். அதனால ஈஸியாக செஞ்சிடலாம். அதே டைம் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சா, இதை இப்போ வந்து ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் பொரிக்கல்ல இருக்கும்ல நம்ம வீட்டில், அதை நல்லா பவுடர் ஆக்கிட்டு வந்துட்டேன். அதே மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மட்டனு, அதையும் போட்டு லைட்டாக ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இதே ரெசிப்பியை நீங்கள் சிக்கனில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். இது இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பொரிகடலை பவுடர், அதில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், வெங்காயம் ரொம்ப வேணாம், சும்மா ஒரு பாதி வெங்காயம் போட்டால் போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் ஆகாது, குயிக்காகவே செஞ்சிடலாம். நம்ம கடையில் வாங்குவோம்ல அந்த கோலா உருண்டையை விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ரவுண்டாக இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் உருட்டுறதுக்கு. பார்க்கவே எப்படி இருக்குல்ல, சுட சுட பொரிச்சு ஒரு சாஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சா. இப்போ கடாய் காய வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். ஆல்ரெடி நம்ம குக் பண்ணனால ரொம்ப குக் பண்ண தேவையில்ல. இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா எடுத்துட வேண்டியது தான். அதே மாதிரியே எல்லா கோலா உருண்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணுறது பிடிக்காதா, தவா ஃப்ரை பண்ணி கூட சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். இப்போ நம்ம கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே சாஸ் தொட்டு சாப்பிட்டு பார்த்தா அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.